வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 173 599, second trial number 295 417. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி 16/3/2024. இன்றைக்கி result 177 710. ஓகேங்களா, 710க்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். அதுவும் நம்ம சொல்லி வச்சு நம்ம தட்டி தூக்கியிருக்கிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான வின்னிங், ஏகப்பட்ட பேர் வின்னிங் வாங்கியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இது வீடியோ ஃபுல்லுமே 1ஆம் நம்பர் பற்றி தான் நான் ஃபுல்லாக பாட்டாகவே படிச்சுட்டு இருந்தேன். ஸோ அந்த மாதிரி வந்து நான் 1ஆம் நம்பர் பற்றி ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தேன். ஆல் போர்டில் 1ஆம் நம்பர் கண்டிப்பாக வந்து பி போர்ட்லேயே வருங்கிற மாதிரியும் நான் ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தேன். அந்த மாதிரி வந்து நமக்கு சூப்பராக ஒரு மாஸ் கிட் ஆகிருக்குது. நமக்கு ஆல் போர்டில் 1ஆம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா, பிசி பெஸ்ட் போர்டில் 7ஆம் நம்பர் நான் கொடுத்துருந்தேன். ஸோ கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. போர்டு சேஞ்ச் ஆகுதுன்னு சொன்னால், ஆனால் என்னாச்சுன்னா பிசியில் கொடுத்த 7ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு நண்பர்களே. பெண்டிங் டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா பி போர்டில் 1ஆம் நம்பர் பார்த்துட்டிங்கன்னா 50 நாளுக்கு மேலே பெண்டிங்லேயே இருந்துச்சு. நான் நேற்று சொல்லியிருந்தேன், ரொம்ப நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் ஸ்ட்ராங்காக நான் கொடுத்துருந்தேன். அந்த ஒரே ஒரு நம்பர் மட்டும் தான் நான் பி போர்டில் கொடுத்துருந்தேன். அதே மாதிரி நம்ம சிங்கிள் போர்ட்லேயும் வந்து 1ஆம் நம்பர் தான் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி 1ஆம் நம்பர் நமக்கு ஒரு அற்புதமான வெற்றியை வந்து நமக்கு மாஸ் அண்ட் பாஸாக நம்ம டார்கெட் பாஸ் பண்ணிட்டோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி my target கூட பார்த்துட்டிங்க அப்படின்னாலும் சரி, ஏபிபிசிஎஸ்சி எதில் எடுத்திருந்தாலும் சரி, 71 அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து ஒரு செட் அழகாக நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துட்டோம். இன்றைக்கி பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக சந்தோஷமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 710 ரிசல்ட்டுக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் நம்ம பி போர்டில் மேட்ச் பண்ணி கொடுத்துருந்தேன். 52 நாளாக வராமல் இருந்துச்சு பாருங்கள். 2 மாதமாக இன்றைக்கி 1ஆம் நம்பர் வராமல் இருந்துச்சு. வந்தால் கண்டிப்பாக நாளைக்கு வாய்ப்பு இருக்குன்னு இந்த இடத்துல பாருங்கள் எழுதியே கொடுத்துருந்தேன். 1ஆம் நம்பர் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல எழுதியே நான் கொடுத்துருந்தேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம வீடியோ முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம வாங்கியிருக்கலாம். 710க்கு பி போர்டில் 1ஆம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணோம். டார்கெட் பண்ணவே மாதம் நம்ம தட்டி தூக்கிட்டோம். 7ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நான் சி போர்டில் மேட்ச் பண்ணேன். வந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இதில் ஒரு அற்புதமான வெற்றி 710 இன்றைக்கி result. நேற்று அடித்த ரிசல்ட்லேருந்து 2 நம்பர் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா, நேற்று வந்து 7 0 2 இருந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 7 0 அப்படியே தூக்கிட்டு வந்துட்டாங்க இன்றைக்கி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருந்தாலும் நம்ம ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 71, நீங்கள் இதை எடுத்திருந்தீங்கன்னா 71 அப்படிங்கிற ஏபி வந்து சூப்பராக பாஸ் பண்ணியிருப்பீங்க. இல்லை my target இதை எடுத்திருந்தாலும் 71 அப்படிங்கிற ஏபி நீங்கள் சூப்பராக வந்து பாஸ் பண்ணியிருப்பீங்க. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நேற்று பாருங்க இந்த இடத்துல 1ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி 1ஆம் நம்பர் சொல்லி நான் ரவுண்ட் பண்ணி கொடுத்துருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே டார்கெட் பண்ணி கொடுத்து நாலே நாலு செட்டு தான் டார்கெட் பண்ணேன். 71 17 51 15 இந்த நாலே செட்டு மட்டும்தான் உங்களுக்கு மார்க் பண்ணி கொடுத்துருந்தேன் பாருங்கள். அதில் 71ங்கிற ஒரு அற்புதமான ஒரு செட்டு சூப்பராக பாஸ் ஆகிருக்குது. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நம்ம டார்கெட் பண்ணி அற்புதமான வின்னிங்கை நம்ம வாங்கியிருக்கிறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா 1ஆம் நம்பர் அதோட பவர் 6ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன். இதில் வந்து 1ஆம் நம்பர் தான் அதிகமாக ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தேன். பாருங்கள், இந்த இடத்துல அதிகமாக வந்து டார்க் கலர் நான் மார்க் பண்ணி கொடுத்துருந்தேன், டிக் பண்ணி கொடுத்துருந்தேன். 1ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும் வரும்னு ஃபுல்லாக பாட்டாக படிச்சுட்டு இருந்தேன். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி. நம்ம வந்து 710 ரிசல்ட்டுக்கு நம்ம வந்து 1ஆம் நம்பர் டார்கெட் பண்ண மாதிரியே நமக்கு 1ஆம் நம்பர் சூப்பராக வந்து ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. இன்றைக்கி வந்து ஆல் போர்டில் 1ஆம் நம்பரையும் 6ஆம் நம்பரையும் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. அதில் 1ஆம் நம்பர் கண்டிப்பாக நீங்கள் அதிகமாக மேட்ச் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். நிறைய இடத்துல நான் வந்து இன்டிமேட் கொடுத்துட்டேன். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பி போர்ட்லேயும் இன்றைக்கி வந்து மாஸ் அண்ட் பாஸாக நமக்கு ஒரு அற்புதமான வெற்றி 1ஆம் நம்பர் கொடுத்துருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிசி பெஸ்ட் போர்டில் 7ஆம் நம்பரும் 2ஆம் நம்பரும் கொடுத்துருந்தோம், பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி result வந்து 710. ஓகேங்களா? நான் வந்து போர்டு மாறாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து பார்த்துட்டுனா 7ஆம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் வந்து போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல நான் சொல்லியிருந்தேன் பாருங்க, முந்தா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 3 3 சைபர் அடித்தாங்க, அதுலேருந்து சைபர் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 7 0 2 அடிச்சிருந்தாங்க. இதுலேருந்து கண்டிப்பாக இந்த 7ஆம் நம்பர் அல்லது 2ஆம் நம்பர் எடுப்பாங்கன்னு நான் சொன்னேன். ஆனால் நான் சொன்ன மாதிரியே 7ஆம் நம்பர் எடுத்துட்டாங்க, இந்த சைபரே எடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஏன்னா பேட்டர்ன் அப்படி தான் அவன் ஆடுறான், அதே மாதிரி தான் கரெக்டாக தான் ஆடி இருக்கிறான். ஒன்றும் கரெக்டாக ராங்காலாம் ஆடல, கரெக்டாக தான் ஆடி இருக்கிறான். இன்றைக்கி வந்து 7ஆம் நம்பர் நமக்கு போர்டு சேஞ்ச் ஆயிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 710 ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் பிசி இன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சு. ஸோ ஏன்னா இன்றைக்கி 2 நம்பர் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நேற்று அடித்த ரிசல்ட்லேருந்து 7ஆம் நம்பர் எடுத்துட்டாங்க, சைபர் எடுத்துட்டாங்க. அதனால தான் இன்றைக்கி வின்னிங் மிஸ் ஆனதுக்கு காரணமே. ஏதோ ஒரு நம்பர் எடுத்திருந்தா கூட சமாளிச்சிருக்கலாம், 2 எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி பிசி வந்து 10, நம்ம கொடுத்து வந்து 17 கொடுத்துருந்தோம், 12 கொடுத்துருந்தோம், 15 கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? நமக்கு இன்றைக்கி பிசி அன்மேட்சிங் தான் நண்பர்களே.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா டெலகிராம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பார் இருக்கு இல்லையா, அதில் வந்து சர்ச் பண்ணுங்கள். அதில் வந்து hard work group 123 அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து hard work குரூப்னு ஓப்பன் ஆகும். அதை தொட்டிங்கன்னா ஜாயின் வந்து உங்களுக்கு கேட்கும். அதை ஜாயின் பண்ணி நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 17/3/2024 Akshaya 643 draw கொண்ட guessings இப்போ பார்த்துடலாம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசணும் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம். ஏ போர்டில் 5 வந்து 15 நாள், 2 வந்து 19 நாள், 6 வந்து 17 நாள், 1 வந்து 13 நாள் ஆகுது. நம்ம டார்கெட் பண்ணக்கூடிய நம்பர் 6ஆம் நம்பர் ஃபஸ்ட்டு. அப்படி 6 வரலன்னா 2. ஓகேங்களா? பி போர்டில் 5 வந்து 20 நாள், 4 வந்து 16 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரே ஒரு 4ஆம் நம்பர் மட்டும் நான் டார்கெட் பண்ணுறேன். சி போர்டில் 3 வந்து 27 நாள், 6 வந்து 37 நாள், 7 வந்து 26 நாள், 8 வந்து 18 நாள், 9 வந்து 15 நாள் ஆகுது. சி போர்டில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர், அப்படி மிஸ் ஆனால் 7ஆம் நம்பர். இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். 72 27 47 74 24 42 76 26 46 64 62 67 73 37 கொடுத்துக்கிற ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ இம்பார்ட்டன்ட் நம்பர் மட்டும் நான் இங்கே எடுத்து அப்படியே எழுதியிருக்கிறேன் நான். மை டார்கெட்டில் 42 24 62 26 46 64 67 76 அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துருக்கிறோம். நேற்று வந்து குறிப்பாக சொன்ன மாதிரி எனக்கு வந்து ஸ்ட்ராங்காக நம்பர் கிடைக்கல. ஸோ அதனால் வந்து பார்த்தோன்னா நம்ம பொதுவாக தான் எடுத்துருக்கிறோம். இதில் வந்து உங்கள் கணிப்புகள் இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இன்றைக்கி குரூப்பில் கூட பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து ஏகப்பட்ட வின்னிங் நம்ம டெலிகிராம் குரூப்பில் செம்ம வின்னிங் நம்ம ஒரு மாசான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். டெலிகிராம் குரூப்பில் டெய்லியுமே வந்து வின்னிங் சூப்பராக நம்ம வந்துட்டுருக்கு. ஓகேங்களா? குரூப்பில் ஜாயின் பண்ண விருப்பப்படுறீங்க குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா டெலிகிராம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பார் இருக்கு இல்லையா, அதில் வந்து சர்ச் பண்ணுங்கள். அதில் வந்து hard work group 123 அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து hard work குரூப்னு ஓப்பன் ஆகும். அதை தொட்டிங்கன்னா ஜாயின் வந்து உங்களுக்கு கேட்கும். அதை ஜாயின் பண்ணி நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் 7ஆம் நம்பர் கிடச்சிருக்கு, 2ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கேம் எந்த மாதிரி போகுது அப்படின்னா, ஸோ இன்றைக்கி வந்து 7 2 இதை வந்து மையமாக வச்சு தான் போகுது. பேட்டர்ன் வந்து என்ன ஆடுறாங்கன்னா 7 2 7 2 இந்த மாதிரி தான் வந்து கிராஸில் அடித்து ஆட போகிறாங்க. அந்த மாதிரி தான் ஆடுறாங்க. அதனால் வந்து எப்படி பார்த்தாலும் இந்த 7ஆம் நம்பரும் 2ஆம் நம்பரும் திரும்ப திரும்ப வர மாதிரியே இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் நான் 7ஆம் நம்பருக்கும் 2ஆம் நம்பருக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறேன். 7ஆம் நம்பர் திரும்ப வரதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இன்றைக்கி ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா 3 7 இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் நிறைய இருக்குது. 7ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி மிஸ் ஆனால் பவரில் 2ஆம் நம்பர் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம ஃபார்முலாவிலையும் 7ஆம் நம்பரையும் 2ஆம் நம்பரும் வரதுனால நான் 7ஆம் நம்பரையும் 2ஆம் நம்பரையும் கொடுக்குறேன். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். என் கணக்கில் இப்படி தான் மேட்ச் ஆகுது. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing கரெக்டாக மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இந்த 7 2 இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும் தான். உங்களுக்கும் 7ஆம் நம்பரும் 2ஆம் நம்பரும் கணக்கில் வருதான்னு பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா?
ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா டெலிகிராம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பார் இருக்கு இல்லையா, அதில் வந்து சர்ச் பண்ணுங்கள். அதில் வந்து hard work group 123 அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து hard work குரூப்னு ஓப்பன் ஆகும். அதை தொட்டிங்கன்னா ஜாயின் வந்து உங்களுக்கு கேட்கும். அதை ஜாயின் பண்ணி நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது, 6ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. இந்த ரெண்டு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போர்டில் இறங்கும். ஆனால் வந்து பிசிலே இறங்குமா அப்படின்னு எனக்கும் குழப்பமாக இருக்குது. ஏன்னா வந்து ஏபிலையும் காட்டுது, பிசிலையும் காட்டுது. அதனால் வந்து மாற்றி மாற்றி காட்டுது. நான் வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு வந்து ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாற ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் 4ஆம் நம்பரையும் 6ஆம் நம்பரையும் எடுத்துருக்கிறேன். இது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத முதல்ல செக் பண்ணுங்கள். அப்படி வந்துச்சுன்னா மட்டும் பாருங்கள். ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க ஒரு guessing மட்டும்தான். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். ஸோ டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கரெக்டாக அந்த மாதிரி போர்டு செட் பண்ணி கரெக்டாகவும் கொடுக்க முடியாது. கான்ஃபிடண்ட்டாக வரும்போது உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்போ வரும்போது நீங்கள் கரெக்டாக வின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா டெலகிராம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பார் இருக்கு இல்லையா, அதில் வந்து சர்ச் பண்ணுங்கள். அதில் வந்து hard work group 123 அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து hard work குரூப்னு ஓப்பன் ஆகும். அதை தொட்டிங்கன்னா ஜாயின் வந்து உங்களுக்கு கேட்கும். அதை ஜாயின் பண்ணி நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்மா 3 டிஜிட்டில் 472, 674, 476, 264, 427, 624, 426, 462, 647, 642, 246, 467, 473, 437 கொடுத்ததுல ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம், அல்லது 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு guessing-ஐ மட்டும் பாருங்கள். ஓகேங்களா? Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best. Thank you.